ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டே ரெண்டு டம்ளர் பச்சரிசி வச்சு ஒரு 1/2 கிலோ அளவுக்கு murukku செய்யலாங்க. இந்த murukku ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இந்த டம்ளரில் ஒரு 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றி ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குவோம். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு 3-4 டைம் நல்லா கழுவி விட்டு எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகிற மாதிரி கழுவி விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடித்து ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாங்க. அந்த மிக்சி ஜாரில் இந்த அரிசியை மாற்றிக்குவோம். இதை மூடி போட்டு நல்லா பவுட்ராட்டம் அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ராட்டம் அடித்து எடுத்தாச்சு. அடுப்பில் ஒரு வடை சட்டி ஒன்று வச்சுக்கலாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி அளந்த டம்ளர்லேயே ஒரு 1/4 கப்பு 1/4 டம்ளர் பார்த்திங்கன்னா உளுந்து எடுத்துக்கலாங்க. குண்டு உளுந்து எடுத்துக்குவோம். அதை பார்த்திங்கன்னா அடுப்பை ஸ்லோ பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த உளுந்தை ரொம்ப கருகிற போது அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. உளுந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி வரும். ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகி வர டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணி அந்த உளுந்து ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு மிக்சி எடுத்து இதை நல்லா பொடியாக அடித்து எடுத்துக்குவோம் அந்த உளுந்தையுமே. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொடியாட்டம் அடித்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொடியாட்டம் அடித்து எடுத்துக்குவோம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த அரிசி பச்சரிசியை இதில் ஆட் பண்ணிக்குவோம். கூடவே அந்த உளுந்து அரைச்சி வச்சுருந்தா அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வரமிளகாய் தூள் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். தூளுப்பு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். சீரகம் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் படுற மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக போகக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்குவோம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க.
பார்த்திங்கன்னா நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா இடியாப்ப அச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இடியாப்ப அச்சு எடுத்து அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் இருக்கும். இந்த ஸ்டார் இருக்கிறத எடுத்து உள்ளே போட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாங்க. இப்போ லாக் பண்ணியாச்சு. ஒவ்வொன்றில் பார்த்திங்கன்னா 2 ஸ்டார் இருக்கும், பரவாயில்ல. 2 3 ஸ்டார் இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டார் இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிணைஞ்சு எடுத்து வச்சிருந்த மாவை இந்த மாதிரி உருண்டை உடிச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்த மாவை இந்த அச்சுக்குள்ளே போட்டுக்கலாம். மேலே வச்சு புளியறதை வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு காய்ஞ்சிட்ருக்குது. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்டார் ஆட்டவே இப்படி விழுகுங்க. கொஞ்சம் தள்ளி வச்சே போட்டுங்க, இல்லைன்னா எண்ணெய் கீது கையில் தெரிச்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு எடுத்துருங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீளமாக வரும். பரவாயில்ல, நீளமாக வந்தாலும் நம்ம உடச்சி விட்டுக்கலாங்க. விட்டுட்டு அமுத்துனிங்கன்னா இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக வரும். உங்களுக்கு பாத்திரம் பெருசாக இருந்ததுன்னா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நீளமாக வருங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இடம் இருக்குதோ அந்த அளவுக்கு புழிஞ்சு விட்டுக்குங்க. இதோட பபிள்ஸ் எல்லாம் அடங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சு பபிள்ஸ் வருது, இதெல்லாம் அடங்கணும். இப்போ எடுத்து திருப்பி போட்டுக்கலாங்க. அப்படின்னா தான் ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வரும். அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கொஞ்சம் கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே அடங்கிருச்சு. இப்போ நாம் எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஸ்லிம்லேயே வச்சு புழிஞ்சு விட்டு எடுத்துக்கங்க, இல்லைன்னா எல்லாம் கரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். இப்போ மிச்சம் இருக்கிற மாவையுமே இதே மாதிரியே புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்ததுன்னா அச்சில் கொஞ்சம் எண்ணெயை வச்சு அதுக்கப்புறம் மாவு போட்டிங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அச்சு ஃபுல்லாகவே எண்ணெயை தடவிக்கிங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் மாவு வச்சு புழிஞ்சிங்கன்னா புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப டைட்டாக வராது. இப்போ ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டுக்கலாங்க.
பார்த்திங்கன்னா பப்புள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஆயிலை வடித்து எடுத்துக்கலாங்க முறுக்கை. மிச்சம் இருக்கிற மாவு இந்த மாதிரியே எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கோங்களாங்க. பார்த்திங்கன்னா சுவையான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. வெறும் ரெண்டே ரெண்டு டம்ளரில் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க.